நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kachayam. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது. குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது செய்கிறது வந்து 10 நிமிஷம் தான் தேவைப்படும். மாவு ரெடி பண்ணுறது மட்டும்தான். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மைதா, கோதுமை எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், இல்லை வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு 1 கப் மைதா, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் ஒரு 1/2 கப் எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் மட்டும் உப்பு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து நான் கிறிஸ்பினஸ்க்காக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவோ இல்லை சுகருக்கு பதிலோ வெள்ளை மாவே போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட 3/4 கப் தண்ணி தேவைப்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல திக்கான பேட்டர் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். மாவு வந்து ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. 1 கப் மைதானா நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 3/4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி பிடிக்கலன்னு சொல்கிறவங்க இல்லை தேங்காய் பாலோ இல்லை பாலோ கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து தேங்காய் வந்து துருவி போடலாம், முந்திரி திராட்சை கூட நீங்கள் வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட இந்த மாவு ரெடி பண்ண உடனே நம்ம மூடி கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் நம்ம வச்சிடலாம். அப்போ அந்த சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகும். அந்த ரவைக்கும் கொஞ்சம் டைம் வேணும். இப்போ 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சுகர் போட்டிருக்கிறதுனால இது அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அது வந்து நார்மல் தான். நீங்கள் அப்படி ரன்னி ஆகிடுச்சுன்னொன்னே நீங்கள் அப்படியே போட்டுற வேணாம். எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மைதா போடுங்க. போட்டிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நம்ம மைசூர் போண்டாலாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி இருக்கும். கையில் எடுத்தால் நல்லா சாஃப்டான ஒரு பால் மாதிரி விழும். அந்த மாதிரி இருந்தால் ஓகே. கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணிவிடுங்க. இப்படி எடுத்து நீங்கள் விடும்போது அப்படியே வரணும். இந்த டைமில் நமக்கு அது கட்டியாக இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது உள்ளே வேகாது. முதல்ல ஆயில் சூடு பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்ததுனாலும் ப்ரௌன் ஆகிடும். ஏன்னா நம்ம சுகர் போட்டிருக்கோம், உடனே ப்ரௌன் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடுங்க. நல்ல சூடான எண்ணெயில் போடணும். அப்போ லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீடியம் லோ எது வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூடாகிடுச்சு இன்ஸ்டண்ட்டாக ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் லோ கொண்டு வந்துடலாம். ஸோ அப்படி நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டிங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போது ரெண்டாவது பேட்சும் பாருங்கள், நம்ம போட்டு எடுத்துலாம். கிட்டத்தட்ட இது ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் நமக்கு தேவைப்படும். ஏன்னா உள்ள மாவு வேகணும், அது வந்து ரொம்ப முக்கியம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு ஓரளவுக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது எல்லாம் ஈவனாக வெந்துட்டுருக்கு பாருங்கள். இதே உங்களுக்கு சின்ன சின்னதாக வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சா பெரிய பால்ஸ் கூட போட்டு பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கச்சாயத்தில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவாங்க. கச்சாயங்கிறது நம்ம அதிரசத்தையும் கொங்குநாடு கிராமத்தில் kachayam தான் சொல்லுவோம், இதையும் kachayam தான் சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழம் போட்டு பண்ணலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இதுலேயே ராகி, கோதுமை எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ இதை ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளுக்கு இது கெட்டு போகாது. இதுலேயே நீங்கள் தேங்காய் போட்டிருந்தால் மட்டும் ஒரு 2 நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் உள்ள.